நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் அதிக கரவத்திறன் கொடுக்கக்கூடிய Jersey யில் ஒரு சினை மாடு. மாடு நல்ல குவாலிட்டியான மாடுங்க. நல்ல கரவத்திறன் வாய்ந்த மாடு, சுழி தவறு இல்லாத மாடுங்க. கம்மி பட்ஜெட் தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாடு தெளிவான மாடாக இருக்குதுங்க. இந்த மாடு எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த மாட்டோட கறவைத்திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். மாடு இரண்டாம் ஈத்து மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு 10 நாட்கள் பக்கம் எடுத்துக்கோ அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மாட்டுக்கு சுழி தப்பெல்லாம் எதுவும் இல்லைங்க. நெத்தி சுழி ஆகட்டும் முது சுழி ஆகட்டும் கரெக்டான ஸ்தானத்தில் இருக்குது. தவறான சுழி அமைப்புலாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. Jersey டைப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. மடிக்கூச்சம் கிடையாது, கறவைக்கு கால் அணைக்க தேவை கிடையாது. ஆண் பெண் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம் தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டு வேளையும் சேர்த்து ஒரு 15 லிட்டரு கறவை சொல்லி கொடுக்கலாம். நல்ல நரம்படி நல்ல காம்பளத்தோடு இருக்கக்கூடிய மாடு தான். நல்ல ஃபேட்டனஸ் தரக்கூடிய மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்க தொடர்பு கொள்ளுங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்க இடம் கரூர் மாவட்டம் புலியூர் என்ற பகுதியிலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க. நல்லவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, எல்லா கிளைமேட்டும் அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி.